Bigg Boss நிகழ்ச்சி தொடங்கி கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நாட்கள் வந்துட்டு ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. முதல்ல இருந்ததை விட தற்போது போட்டியாளர்களோட மனநிலைமையும் ஆக்டிவிட்டிஸும் வந்துட்டு பயங்கரமாக சேஞ்ச் ஆயிருக்கு. இது எல்லாருமே நம்ம எல்லாமே இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் போட்டியாளர்கள்கிட்ட இருக்கும் மாற்றங்களை விட நம்மளோட ஜூலியானா இருக்காங்க பார்த்தீங்களா, அதாங்க நம்மளுடைய ஜல்லிக்கட்டோட வீரமங்கை தமிழச்சி அப்படின்னு சொல்லுவோமே, அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் தான் அதிகமாக வந்துட்டு மாறி இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக அது மிகையே ஆகாது. இதுக்கு சமூக வலைதளத்தில் ஏகப்பட்ட பேர் வந்துட்டு அவங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. அதாவது ஓரளவுக்கு வந்துட்டு நல்ல மாற்றங்களா இருந்தா பரவாயில்லைங்க, அவங்களுடைய மாற்றங்கள் வந்துட்டு தற்போது தமிழ் இனத்திற்கும் தமிழக பாரம்பரிய கலாச்சாரத்திற்குமே வந்துட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் கொடுத்து வருவதாக வந்துட்டு பல முன்னணி கட்சிகள் வந்துட்டு தற்போது வரைக்கும் குற்றங்கள் சுமத்தி வந்துட்டு இருக்காங்க. அப்படி என்னடா மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முதல் முதல்ல பிக் பாஸ் செட்டுக்குள்ள நம்மளோட ஜூலியானா வந்தப்ப என்னை கட்டி பிடிக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்ரீ கிட்ட கதறி கதறி அழுதாங்க. இந்த விஷயத்த விஜய் டிவி வந்துட்டு ப்ரொமோவா வெளியிட்டு நம்ம எல்லாருக்கிட்டையுமே மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தினாங்க. அந்த முதல் விஷயத்திலே ஜூலிக்கு வந்துட்டு தமிழகத்துல வீரமங்கை மற்றும் தமிழச்சி அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த பட்டம் வந்துட்டு அடியோட திரும்பி பிடுங்கிட்டோம். அதுக்கப்புறமா தற்போது நம்மளோட ஜூலி என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுங்களா? ஆரம்ப காலகட்டத்தில் கட்டிப்பிடிக்க ஆளே இல்லைன்னு சொன்ன ஜூலி தற்போது யாரை பார்த்தாலும் கட்டிப்பிடி வைத்தியதாங்க. அதுவும் ரெண்டு செகண்ட்லாம் கிடையாது, ரெண்டு மூணு நிமிஷம். ஸ்நேகன் வந்துட்டு ஜூலியானாவை எந்த அளவுக்கு அசிங்கமா படுத்தினாலும் தெரியுங்க, ஆனா ஸ்நேகனை தான் ஓடி ஓடி போய் திரும்ப திரும்ப கட்டி பிடிக்கிறாங்க நம்மளோட ஜூலியானா. அவளை எதுக்கு சந்திரமுகி வேஷம் போட்டப்ப முத்தம்லாம் கூட கொடுத்தேன்னு சொல்லிட்டு வையாபுரி தான் சொல்லியிருக்காருன்னா பாத்துக்கோங்க. தற்போது வந்துட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சியில ஆர்த்தியா ஜூலியா அப்படின்னு பாக்குறப்ப ரெண்டு பேருமே பேக் பண்ணி வெளியே போஸ்னா நம்மளுடைய கமலஹாசன். இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்மளுடைய ஜூலியானா வந்துட்டு ஸ்நேகனை கிட்டத்தட்ட மூணு நாலு நிமிஷத்துக்கு கட்டி பிடிச்சிக்கிட்டே சிலையா நின்று இருந்தாங்கன்னா பாத்துக்கோங்க. இதுவே வந்துட்டு தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. ஆனா அதை தொடர்ந்து நம்மளுடைய சக்தியும் வந்துட்டு பயங்கரமா கட்டி பிடிச்சாங்க. சரிங்க, இது கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே அண்ணா அண்ணா அப்படின்னு தான் சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. ஆனா ஆரோவை வேற வந்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு கட்டி பிடிச்சா எடுத்திருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய கேவலமான ஒரு பேரை வந்துட்டு ஜூலிக்கு வாங்கி கொடுத்தது. ஏன்னா ஜூலி வந்துட்டு ஏற்கனவே பல முறை வந்துட்டு மைக்கில் சொல்லியிருக்காங்க, நான் வந்துட்டு ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த பெண், ஒரு சாதாரண நர்ஸ் தான் அப்படின்னு பல தடவை வந்துட்டு நான் சாதாரணமானவ சாதாரணமானவ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா நம்மளோட செலிபிரிட்டிஸ் தாங்க எப்போ பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் கட்டி பிடிப்பாங்க. அதே மாதிரி நம்ம ஜூலியானா வந்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு பல பேரை கட்டி பிடிச்சி பேசுவது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அண்ணான்னு கூப்பிட்டவங்க கூட பரவாயில்லைங்க, ஆறாவது எதுக்காக கட்டி பிடிக்கணும்? இந்த விஷயத்துக்காகவே வந்துட்டு ஜூலியா தற்போது தமிழகத்துல பல பேர் வன்மையாக கண்டித்து வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்து முன்னணி கட்சிகள் வந்துட்டு ஜூலியை கேவலமா திட்டி வந்துட்டு இருக்காங்க. தற்போது இந்த விஷயத்துக்காக இன்னும் எப்படி திட்டுவாங்க அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். ஆனா ஜூலி வந்துட்டு ஜெயிக்கிறதுக்காக இன்னும் என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்னு தாங்க தற்போது மக்கள் அவங்களுடைய கருத்துக்களை சமூக வலைதளத்தில் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.